அந்த பள்ளிகளையும் சேர்த்து கவனிக்க வேண்டிய பொறுப்பும் என்னை சார்ந்தது. அதிலே 4 பள்ளிகள் இன்றைக்கு வாடகை கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த 4 பள்ளியும் சொந்த நிலத்தில் அமர்வதற்கான வேலை திட்டத்தை யாரும் முன்னெடுக்கவே இல்லை. இப்போ நாம் அதை முன்னெடுத்தாக வேண்டிய சூழ்நிலையும் உண்டு. ஒரு 7 பள்ளிக்கூடம் நல்ல நிலையில் கட்டடத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு பள்ளி உயர்நிலை பள்ளி, ஒரு பள்ளி நடுநிலை பள்ளி. இந்த உயர்நிலை பள்ளி திருப்பூர் சிங்கனூரிலும் நடுநிலை பள்ளி திண்டிவனம் ரோசனையிலும் நடைபெற்று வருகிறது. அந்த ரோசனையினுடைய பள்ளியினுடைய தாளாளர் பொறுப்பை இன்றைக்கு பூபால் என்றவர் ஏற்றிருக்கிறார். ஆனால் அதை தொடங்கியவர் பேராசிரியர் கல்விமணி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 7 பள்ளிக்கூடம் உயர்நிலை பள்ளிக்கூடம், அதாவது தொடக்க பள்ளிக்கூடங்களாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்கு பிறகு ஒரு 5 பள்ளிக்கூடம் ஒரு குறைந்த அளவில் ஓரளவுக்கு கட்டடத்தோட இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த 4 பள்ளிகள் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, அவைதான் வாடகை கட்டடத்தில் இயங்கி கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக 18 பள்ளிக்கூடம் நம்முடைய தாய் தமிழ் கல்விப்பணி அறக்கட்டளையில் உறுப்பாக இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக என்ன தேவை இருக்குன்னா, ஒரு பள்ளிக்கூடத்திலையும் குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஒரு 9-10 ஆசிரியர், ஒரு 2 ஊழியர், 12 பேர் என்று சொன்னால் 10,000 வாடகை, 10,000 ஊதியம் கொடுத்தால் கூட 1,20,000 தேவைப்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த குழந்தைகளிடத்திலிருந்து நம் பணத்தை பெற முடியாது. அவர்களிடத்தில் நம்ம கேட்கிறது இந்த எழுதுபொருளுக்கான சில்லறை பணம் கேட்கிறோம், சீருடை போன்றவைக்கான சில்லறை பணம் கேட்டு வாங்க முடியுமே தவிர கல்விக்கான கட்டணமாக பெற முடியாது. இது பெரும்பான்மை பள்ளிக்கு இதுதான் பொருத்தமாக இருக்கும். சில பள்ளிகள் ஏதோ ஒரு கூடுதல் தொகை பெற்றுக்கொள்கிறார்கள். அது முழுமையாக அந்த நிர்வாக செலவுக்கு பயன்படாது, போதாது. அப்ப எல்லாருக்கும் என்ன தேவை இருக்கிறதுனா, ஒரு 10,000 சம்பளம் கொடுத்தா கூட 1,20,000 தேவை இருக்கிறது. அப்ப 18ஆல நீங்க பெருக்கிக் கொள்ளலாம். 10,000 என்பது இன்றைக்கு அவருடைய வாழ்க்கைக்கு உதவ. குறைவாக நாம் ஆசிரியரை அமர்த்தினோம் என்றால் அவரால் இங்கு இருக்க மாட்டார். நாம் ஒரு சில பயிற்சிகளை கொடுத்து தேடி கொண்டுட்டு வருவோம், அவங்க இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்க.
இது காலந்தோறும் நடைபெற்று வருது. அவர்களை இருக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 20,000ஆவது ஊதியமாக கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் அவர்களை இந்த பள்ளியில் ஒரு நீடித்த ஆசிரியராக வைத்துக்கொள்ள முடியும். குழந்தைகளுக்கும் அது தேவைப்படுகிறது. குழந்தைகளை பொறுத்தவரையிலும் நாம் அக்கா என்றும் அத்தை என்றும் அம்மா என்றும் அழைக்க வைக்கிறோம். இந்த குழந்தைகளுக்கு யாரும் ஆசிரியர் இல்லை, மிஸ்ஸு கிடையாது, டீச்சர் கிடையாது. பேர் நம்ம அழைக்கிறது அக்கான்னு கூப்பிடுவாங்க சில பள்ளியில், சில பள்ளியில் அம்மான்னு கூப்பிடுவாங்க, சில பள்ளியில் அத்தைன்னு கூப்பிடுறாங்க. அப்போ அந்த குழந்தைகள் அந்த உறவோடு வளருகிறது. அத்தையிடம் வளர்கிறது, அம்மாவிடம் வளர்கிறது, அக்கையிடம் வளர்கிறது. அதற்கு புதிய புதிய அம்மாக்களையோ புதிய புதிய அத்தைகளையோ அக்காக்களையோ நம்ம அறிமுகப்படுத்தி கொண்டே இருந்தால் அவர்களுக்கு அதிலே நாட்டம் வராது. குறைந்தது ஒரு ஆண்டாவது ஒரு அத்தையிடம் படிக்க வேண்டும், ஒரு அக்காவிடம் படிக்க வேண்டும். அப்போ நமக்கு இந்த தேவையும் அதோடு சேர்ந்திருக்கிறது, குழந்தையினுடைய நலத்தோடு சேர்ந்திருக்கிறது. இந்த குழந்தைகள் நலத்தோடு சேர்ந்திருக்கிறதுனால தான் நாம் இந்த பள்ளியை விட முடியலை. இந்த குழந்தைகள் யார், யார் வீட்டு குழந்தைகள் அங்கே அதிகமாக படிக்கின்றார்கள்?